ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எத்தனை துன்பம் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கென்று என் மேல் நம்பிக்கை வச்சுக்கோ. கடலளவு துன்பம் கூட கடுகளவாக மாற்றி விடுவேன். என் நல்ல ஆசிகளோடு இன்றைய இரவை கடந்து வா தங்கமே. நல்ல தூக்கத்தை தருகிறேன், நிம்மதியான உறக்கத்தை தருகிறேன். நிம்மதியை தேடுவதற்கான வழி உனக்கு கிடைத்து விட்டது. கவலைப்படாதே, என்னை நம்பு. உன் கண்களில் உள்ள வழிகளை நான் கண்டேன், கலங்காதே. என்னிடம் நீ வைத்த பிரார்த்தனைக்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். உன் கனவுகள் அனைத்தும் கைகூடும் காலம் வந்துவிட்டது. நிம்மதியாக உன் கடமைகளை செய். அனைத்தையும் நான் நடத்தி வைக்கிறேன், நடத்தி காண்பிக்கிறேன். உனக்கு நடந்த அத்தனையும் நான் அறிவேன். உன் நம்பிக்கையில் நீ செய்த ஒன்று தவறு என்பதல்ல. ஆனால் அந்த நம்பிக்கையை கொடுத்து உன்னை ஏமாற்றியவர் என்னிடம் இருந்து தப்ப முடியாது. எங்கும் நிறைந்தவன் நான் என்ற நம்பிக்கை உனக்கு நம்பிக்கை இருக்கிறதானே? அந்த இருந்தால் போதும், எதற்கும் பயப்படக்கூடாது. நீ என் பிள்ளை. நிச்சயமாக உனக்கான உறவை உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ வைராக்கியத்தோடு வாழ்ந்து வா, தைரியமாக வாழ்ந்து வா. உன்னை வாழ வைப்பதுதான் என் கடமை தங்கமே. ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்? சோர்ந்து போனால் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? தூக்கமில்லை என்றால் உன் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். எங்கு நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாதைத்தான் அகற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னை நினைச்சுக்கிட்டே இரு, அனைத்தும் சரியாகிவிடும். அதற்கு நான் பொறுப்பு தங்கமே. உன் வாழ்க்கை அழகிய பூக்களாக மலரும் பூந்தோட்டமாக மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது தங்கமே. விழுவதும் எழுவதும் உனக்கு புதிதல்ல. உன் அருளால் உதிக்கும் சூரியனைப் போய் விழுந்தாலும் மீண்டும் எழுவேன். நான் தவறி விழுந்தாலும் என்னை தூக்கிவிட சாயி நீ இருக்கிறாய். நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை. என் தன்னம்பிக்கையே நீதான் சாயி என்று சொல்லு, நான் பார்த்து கொள்கிறேன். எப்படி ஆகும் என்று தெரியாமல் திகக்கும் காரியத்தில் எப்படி உனது என்று வியக்கும் அளவிற்கு நான் உன்னை வழிநடத்தி செய்யப் போகிறேன். எல்லாம் சரியான நேரத்தில் உன்னிடம் வரும். அதுவரை பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. எல்லாம் சாத்தியமாகும். உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். எதற்காக காத்திருந்தாயோ அது உனக்கு நாளை கைக்கு கிடைக்கப் போகிறது. இனி நல்ல காலம்தான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது.
நீ இன்று என்ன நினைத்தாய்? நல்ல நாளாக விடிந்தது விடிந்தது என்று நம்பிக்கையோடு வேண்டினாய். நம்பினால்தான் வாழ்க்கை தங்கமே. கோபப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, எதிர்மறையாக நினைக்கக்கூடாது, விரக்தியாக இருக்கக்கூடாது. உன்னை மற்றவர்கள் காயப்படுத்தினது நியாயம் இல்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிக்காதே. அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்காது. நிச்சயம் நீ நிம்மதியோடு வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசீர்வதித்தது நிச்சயம் கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். என் துணை எப்போதும் இருக்கும். உன் காரியத்தை நான் முடித்து தரப்போகிறேன். எனவே நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிவகை செய்து விடுவேன். நீ வியந்து காட்டும் அளவுக்கு, பிரமிக்கும் அளவுக்கு என்னென்ன நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நன்றி சாயி என்று சொல்வாய், நிச்சயமாக சொல்வாய். உன் கவலையை தீர்க்க மொத்தத்தில் உன் சாயி வந்து விட்டேன். உன் கர்ம வினை பயன்கள் பலனை அனுபவிக்கும் காலம் இதுதான். கொஞ்சம் பொறுத்துக்கோ. உடல் ரீதியாகவும் வலிகளை அனுபவித்து விட்டாய், மன ரீதியாகவும் வலிகளை அனுபவித்து விட்டாய். எனக்கு தெரியும். கேடுகாலம் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். கலங்காதே. நீ பிரார்த்திக்கும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து நினைத்து குழம்புகிறாய். நடக்குமா நடக்காதா, இப்படி இருந்தால் என்ன ஆவது, அப்படி இருந்தால் என்ன ஆவது என்றால் என்ன ஆகும்? ஏதோ ஒன்று நடக்கும், அது நல்ல விதமாக நடக்கும் என்ற நம்பிக்கைதான் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். உனக்கான நேரம் வந்ததை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? பொற்காலமாக இருக்கப் போகிறது. ஒரு மனம் என்பது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது. என்ன உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போக வைத்து விட்டது. நான் இருக்கிறேன். அனைத்தையும் நல்ல விதமாக என் உன் வாழ்வில் வாழ்க்கையில் எல்லாம் பார்க்கப் போகிறாய். உன்னை சுற்றி நடப்பதை புரிஞ்சுக்கோ. கவலைப்படாதே, கொஞ்சம் நிதானமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. எப்படிப்பட்டவர்கள் உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உனக்கு தெரியும். ஒரே வீட்டில் இருக்கிறாய், ஆனால் புரிதல் இல்லை, கஷ்டமாக இருக்கிறது. ஆளுக்கு ஒரு பக்கமாக திரும்பிக் கொள்வது, யாரோ மாதிரி நடந்து கொள்வது என சில நாட்கள் விரக்தி போல் நகர்ந்து கொண்டிருக்கிறது என வேதனையில் இருக்கிறாய். என் முன் வந்து என் கண்களை கவனி.
உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு, தெளிவு கிடைக்கச் செய்வேன். யார் மேல் தவறு என ஆயாதே. தவறு எங்கிருந்தாலும் சமாதானமாக போகுவது நீயாக இருக்கணும் தங்கமே. அன்பு நிலையானது. நீ என் பிள்ளை என்று நிரூபிக்க வேண்டும். மன அழுத்தம் இருக்கக்கூடாது. உன் பொறுப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் போகிறது. அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளது. அதனால் தான் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாய். நிம்மதியான தூக்கம் வர வேண்டுமென்றால் இந்த சாயின் அறிவுரையை கேள், அதன்படி நடந்துக்கோ. நீ என் பிள்ளை என்பதை நிரூபிக்க வேண்டாமா? அப்பத்தானே என் பிள்ளைகளுக்கான பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவேன், கோரிக்கைகளை, வேண்டிக்கைகளை, வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தருவேன். நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னால் எதையும் செய்து முடிக்கும் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் எப்போதும் இருக்கணும். நம்பிக்கையை தளரவிடக்கூடாது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறந்தால்தானே நல்லது நடக்கும். அடுத்து அண்ண அடுத்து என்ன என்று உன்னில் கேட்டுக்கோ, நல்லது நடக்கும் தங்கமே. கண்டதையும் போட்டு குழப்பாதே, நடக்காததை நினைத்து வருந்தாதே. உன் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம் நடக்கும். நீ என் படத்தை பார்க்கும்போது என் முழு தரிசனம் உனக்கு கிடைக்கிறதா? நீ எதிர்பார்க்கும் அனைத்தும் நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும். என் பிள்ளை பாதம் தொட்டு என் கண்களை உற்று பார்த்து என் கரங்களை பிடித்து சாயி எனக்கு நீ இருக்கிறாய் என்று சொல்லும் ஒற்றை நம்பிக்கை வார்த்தை தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழகாக கொண்டு செல்லப்படுகிறது. மனம் கலங்காமல் தூங்கு தங்கமே, மனம் கலங்காமல் தூங்கு. நாளை உனக்கு அற்புதம் நடக்கும். அனைத்தும் திருப்பமாக நடக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நாளைய நாளுக்காக காத்திருந்து இப்போது நிம்மதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டு தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.